ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthigai deepam வரப்போது. ஏற்கனவே கார்த்திகை தீபத்துக்கு நிறைய Tips வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்துட்டு கார்த்திகை தீப விளக்கு அணையாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது Tips கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த video. Welcome to 3 days 3 topics. ஆசை ஆசையை ஏற்றின அகல் விளக்கு காற்றுல அணைஞ்சு போதா? இந்த Tips எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்க. இந்த டிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பக்கத்தில் பெட்டிக்கடை இருந்துச்சு அப்படின்னா எல்லாரும் பெட்டிக்கடையை நோக்கி படையெடுத்து போங்க. அங்கே அந்த மாதிரி சாக்லேட் டப்பாஸ்லாம் போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அந்த டப்பாவை 5 ரூபாயோ 2 ரூபாயோ கொடுத்து டப்பாவை வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நல்லா பெரிய சைஸில் அகலமாக இருக்கிற மாதிரி இருக்கிற டப்பாவை பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை அப்படியே ஹாஃபாக வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இது வந்து ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது. நம்ம அந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நல்லா வந்து கம்பியை பழுக்க காய்ச்சி நல்லா நிறைய ஹோல்ஸ் வந்து போடுங்க. அதே மாதிரி ஹோல்ஸோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்து போடுங்க. மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைடில் போட்டிருக்கிறத விட இன்னும் நல்லா பெரிய சைஸில் ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி போடுங்க. அப்போ தான் வந்து ஹீட்டில் வந்து அந்த இது வந்து உருகாமல் இருக்கும். மற்றபடி நீங்கள் சின்ன சின்னதாக போட்டிங்க அப்படின்னா ஹீட்டில் வந்து உருகிடும். அதனால் நல்லா பெரிய பெரிய சைஸ் ஹோல் நிறைய எவ்வளோக்கு போட முடியுமோ அவ்வளோக்கு வந்து போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து கோலம் போட்டுட்டு அந்த கோலத்துக்கு நடுவில் விளக்கு வச்சுட்டு அது மேலே அந்த பாக்ஸை வச்சிட்டிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு கிறிஸ்டல் ஷேப்பில் ரொம்பவே அழகாக இருக்கும். அதுவும் அந்த பாக்ஸில் வர லைனிங்கோட சேர்த்து அதை பார்க்குறப்ப இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். வங்கக்கடலில் பல புயல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த புயல் வந்தாலும் உங்கள் தீபம் அணையாது, வேணா டப்பா வேணால் பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மேலே இருக்க போர்ஷனை மட்டும் எதுக்கு வீணாக்கணும், அதை வச்சு சூப்பரான ஒரு கிராஃப்ட் பார்த்துடலாமா? நான் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக பெண்ணில் இந்த மாதிரி லோட்டஸோட பெட்டல்ஸ் மாதிரி நான் வந்து போட்டுக்கிறேன். நீங்களும் ஒரு பெண்ணு வச்சு இந்த மாதிரி பெட்டல்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து கட் பண்ணிடாமல் அந்த எண்டு இருக்கிற வரைக்கும் பார்த்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எக்ஸஸ் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு கட் பண்ணி வெளியில் எடுக்க போகிறோம். நான் லாஸ்ட் ஃபைனலாக காமிக்கிறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஃபுல்லாக அந்த எக்ஸஸ் எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு லோட்டஸ் மாதிரி நமக்கு வந்து கிடச்சிரும். இதில் பெயிண்ட் வேணும் அப்படின்னா பெயிண்ட் பண்ணிக்கலாம். நல்லா விரிஞ்சிருக்கணும் அப்படின்னா விரிஞ்சு வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் கூம்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்னரை மட்டும் இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கிறேன். வளைச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு லோட்டஸ் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். இதுலேயும் நடுவில் கோலம் போட்டு உங்கள் அகல் விளக்கு அந்த இடத்துல வச்சுட்டு இந்த லோட்டஸ் ஸ்டாண்டை மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா காற்றுல அணையவும் அணையாது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து சப்போஸ் பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா லைட் கலரில் பெயிண்ட் பண்ணிங்க அப்படின்னா அது லைட் வெளிச்சத்துக்கும் அந்த தீபத்தோட வெளிச்சத்துக்கும் பார்க்கறதுக்கு இன்னும் அட்ராக்டிவாக இருக்கும். டிப் நம்பர் 3, Karthigai deepam வந்துட்டாலே நமக்கு வந்து க்ளீனிங் ஒர்க்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த செம்பு பாத்திரத்தை இப்போ எப்படி ஈஸியாக ஒரு பேஸ்ட்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டில் அரைச்சது எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சி போன லெமன், எந்த லெமனாக இருந்தாலும் ஓகே தான். அந்த லெமனை நல்லா ஒரு அரை மூடி வந்து பிழிஞ்சுக்கோங்க உங்களோட பாத்திரத்தோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்துட்டு கோல்கேட் பேஸ்ட்டும் நான் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்டிவ் சால்ட் இல்லாமல் நார்மலாக இருக்கும்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்படி லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களோட ஸ்லைம் இருக்கும் பாருங்கள், திடீர்னு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே புஃப்னு அவ்வளோ சாஃப்டாக அப்படியே பஞ்சு போல் வரும். அதுதான் நமக்கு சூப்பரான கன்சிஸ்டன்சி, கரெக்டான கன்சிஸ்டன்சி. அப்படி பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்படி இந்த குழந்தைங்க விளையாடுற ஸ்லைம் மாதிரியே இருக்கும். ஸோ அதை எடுத்து ஜஸ்ட் அந்த செம்பு பாத்திரத்து மேலே நீங்கள் அப்படியே லைட்டாக ஒரு மசாஜ், ஒரு ஃபேஷியல் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா பாத்திரம் பல பலன்னு ஆகிடும். நான் எந்த ஸ்லோ மோஷனும் பண்ணலை, ஸ்பீடும் பண்ணலை, உங்களுக்கு வந்து அப்படியே தான் நான் வந்துட்டு காமிச்சிருக்கேன்.
ஜஸ்ட் உங்கள் கட்டை விரலை வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னாவே அதில் இருக்கிறதெல்லாம் போய் எவ்வளோ அழகாக பளபளன்னு இருக்குது அப்படின்றத உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நான் ஒரு ஹாஃப் மட்டும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி காட்டுறேன்னு பாருங்கள். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு காப்பர் வெசலுக்கு மட்டும் இந்த பேஸ்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு பிராஸ் பித்தளைக்கு வந்துட்டு உங்களுக்கு பேஸ்ட் வேணும் அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வினிகர் பேக்கிங் சோடாலாம் இல்லாமல் எப்படி ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி பித்தளை ஜாமான் கழுவுறது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் மறக்காமல் ஷேர் பண்ணுறேன். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பார்ப்போம் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு நான் க்ளீன் பண்ணிடுறேன். ஸோ இந்த பேஸ்ட்டை நீங்கள் தாராளமாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடாவோ வினிகரோ அந்த உப்பு இந்த உப்பு எந்த உப்புமே நமக்கு தேவையில்ல. அதே மாதிரி அந்த பீத்தாம்பரி பவுடர் எதுவுமே நமக்கு தேவையில்ல. சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பவுடரை வச்சு நம்ம சூப்பராக நம்மளோட வெசல்ஸை வந்து க்ளீன் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து போன வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தனால இந்த Tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கார்த்திகை தீபத்துக்குள்ளே வேறு என்னென்ன Tips வேணும், வேறு என்னென்ன மாதிரிலாம் Tips வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்கள் நேம் மென்ஷன் பண்ணி நான் எல்லா டிப்ஸையுமே வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். டிப் நம்பர் 4, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்கான ஒரு டிப் தான். நான் வந்து வாட்டர் பாட்டில் நான் வந்து எடுத்திருக்கேன். 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து நல்லா லென்த்தாக நம்ம வச்சுட்டு நல்லா நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நமக்கு அந்த மேல் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த போர்ஷனும் நமக்கு தேவையில்லை. ஸோ அதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணுறப்ப பார்த்து கேர்ஃபுல்லாக வந்துட்டு கட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட அந்த அணையாமல் இருக்கிறதுக்கான அந்த டூல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ உங்களோட நார்மலாக தீபத்தை ஏற்றிட்டு அது மேலே நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இதில் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் டச் ஆகி இருக்கணும். நுனி வந்து எக்காரணத்தை கொண்டும் பாட்டில் கிட்ட டச் ஆகி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு க்ளோசர் வந்துட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நார்மலாக திரி போடுறத விட நம்ம எப்போதும் அந்த நடுவில் வச்சு ஒரு திரி போடுவோம் இல்லையா, உருண்டை திரி, அந்த திரி போட்டிங்க அப்படின்னா எந்த விதமான டேமேஜும் பிளாஸ்டிக்கு இருக்கவே இருக்காது. நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போதைக்கு அது என்கிட்ட ஸ்டாக் இல்லாததுனால நான் இந்த திரி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த நடுவில் வச்சு போடுற திரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா எந்த வித டேமேஜும் இருக்காது. நெக்ஸ்ட் இப்போ என்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த டிடர்ஜென்ட் லிக்விட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதில் அந்த அடி போர்ஷனை மட்டும் நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த போர்ஷனை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல மட்டும் குட்டியாக ஒரு கேட்டு மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கேஸ்டில்ஸ் குழந்தைங்களாம் விளையாடுவாங்களா அந்த கேஸ்டில் மாதிரி தான் இருக்குது. இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ இதை நீங்கள் வந்து இந்த இடத்துல விளக்க நீங்கள் வச்சு ஏற்றிட்டீங்க அப்படின்னா காற்றுல வந்து அணையவே அணையாது. காற்று எந்த பக்கம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கலாம். அந்த ஓப்பன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு நீளமாக வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ரெகுலராக துளசி மாடத்தில் வந்து விளக்கேற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல கூட வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டிப்பா. டிப் நம்பர் 5, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து விளக்கேற்றுறப்ப நார்மலாக அந்த மாதிரி ஏற்றுவோம். திரியை வந்து தூண்டி விட்டுட்டே இருக்கணும், அப்போ தான் அது நல்லா எரியும். பட் நமக்கு ஒரு சிம்பிளான ஐடியா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிராணிலாம் வாங்குறப்ப அதிலே சின்னதாக சில்வர் பிளேட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை யாராவது என்ன மாதிரி சேமித்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை அந்த திரிக்கிட்ட அந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து அதை தூண்டி விட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. உங்கள் விளக்கு வந்து நின்று நிதானமாக அழகாக பொறுமையாக சுடர் விட்டு எரியும். இதை வந்து கோவிலில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், காயின் வச்சு கூட ரெடி பண்ணியிருப்பாங்க. டிப் நம்பர் 6, நிறைய பேர் வந்து வாடகை வீட்டில் இருப்போம், இல்லை வந்து நம்ம வந்து இப்போ தான் வந்து புதுசாக பெயிண்ட் அடிச்சிருப்போம். என்ன தான் நீங்கள் வந்துட்டு பார்த்து பார்த்து விளக்கேற்றினாலும் அந்த விளக்கோடில் இருக்க எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக கீழே சிந்தி டேமேஜ் ஆயிருக்கும். அந்த டேமேஜ்லேருந்து தடுக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் அந்த மாதிரி பழைய மஷ்ரூம் பாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அதோட பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேஸை மட்டும் அழகாக அந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை விளக்கு யூஸ் பண்ணாலும் அந்த விளக்குக்கு கீழே வந்து இந்த இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அது மேலே விளக்கு வச்சு ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் தரைக்கு எந்த விதமான டேமேஜுமே இருக்காது. நீங்கள் வந்துட்டு 9 days வந்து விளக்கு ஏற்றினாலும் சரி, 7 days ஏற்றினாலும் சரி, இதை நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைம்மா என்கிட்ட அந்த அளவுக்குலாம் மஷ்ரூம் பாக்ஸஸ் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா டிப் நம்பர் 7ஓட கண்டினியூஷன் வந்து பார்த்துடலாம். அந்த சாரீ பாக்ஸ்லாம் வாங்கினா சாரீ அட்டைலாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த அட்டை எடுத்துக்கலாம். இல்லை பனியன்லாம் வாங்கினீங்கன்னா உள்ளே வந்து இந்த மாதிரி அட்டை கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அட்டையை எடுத்து ஸ்கொயர் ஸ்கொயராக யூஸ் பண்ணி இந்த ஸ்கொயரை கூட நீங்கள் ஒரு ஒரு விளக்குக்கு கீழேயும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த விதமான ஆயில் ஸ்பெல்லும் இருக்கவே இருக்காது. வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, நம்மளோட தரையை பாதுகாக்கிறது நம்மளோட கடமை தானே. ஸோ சிம்பிளாக நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 8, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அகல் விளக்கை தரையில் வைக்கிறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, போன வருஷம் நிறைய அகல் விளக்கு வாங்கியிருப்போம். அது கொஞ்சம் பழசாக இருக்கிற மாதிரி இருக்கும், அது வந்து விளக்கு ஏற்றாத மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விளக்கு இருந்துச்சுன்னா அதை அடியில் அந்த மாதிரி கவுத்து போட்டு அது மேலே இப்போ புதுசாக நீங்கள் யூஸ் பண்ணுற விளக்கை வந்து வச்சுட்டீங்க அப்படின்னா விளக்குக்கு ஸ்டாண்டு வச்ச மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் உயரமாக இருக்கிற மாதிரியும் இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக யூனிக்காகவும் இருக்கும். வாசலில் இந்த பக்கமும் இந்த பக்கமும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கு ஒரு மினி குத்து விளக்கு அந்த மாதிரி மாடல் மாதிரி இருக்கும். டிப் நம்பர் 9, ஒரு Diya ஸ்டாண்டு தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ரெடி பண்ணுறதுலாம் பெருசாக கிடையாது. ஏற்கனவே அந்த முகி பாட்டம் வந்து நம்ம யூஸ் பண்ண பார்த்தீங்களா, அந்த மேல் போர்ஷன் வந்து காலியாக இருக்குது. அந்த பேப்பரை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ அது மேலே அழகாக வந்து நம்ம கேண்டில் வந்து வச்சுட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மேலே வச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பாட்டம் போர்ஷனையும் கட் பண்ணிவிட்டு ஸ்டாண்டாக கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உயரமாக தூக்கி வச்ச மாதிரி இருக்கும். படிக்கட்டுலலாம் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த சைடும் இந்த சைடும் நம்ம வாசல் அருகாலில் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை பெயிண்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எந்த விதமான பெயிண்ட்டுமே பண்ணல. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு என்ன டிப் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.